පුනර්ජනනීය සම්පත් ව්‍යාප්ති සැලැස්මට අනුව ඉහළ සුළං විභවයක් සහිත ප්‍රදේශයක් වශයෙන්
நாடளாவிய ரீதியில் மீள்புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்திற்கமைய அதிகளவிலான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. குறித்த கருத்திட்டத்தில் ஒரு கருத்திட்டமான தம்ப பவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலைய நடவடிக்கைகள் 2021ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏனைய கருத்திட்டங்களான வின்ஸ்கேப் மெனா பிரைவேட் லிமிடெடின் 20 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம், ஹேலிஸ் ஃபென்டான்ஸின் 50 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே 2025 டிசம்பர் மற்றும் 2026 டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் முன்வைத்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என கௌரவ ஜனாதிபதி அவர்களால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ක්‍රියාත්මක නොකරන ලෙස ගරු ජනාධිපතිතුමා අදාළ බලධාරීන්ට දැනුම් දී ඇති බව.
මන්නාරම දූපතේ නව සුළං විදුලි ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක කිරීම අත්හිටුවීම.
மன்னார் போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் மீள் புதுப்பிக்கத்தக்க மின் திட்டங்களை இடைநிறுத்துவது அந்த நிலையை அடைய முடியாமல் போகுமா?
තත්ත්වය උදා කරගන්න බැරි වෙයිද?
සමස්ත විදුලි බල උත්පාදනයේ 70%ක් පුනර්ජනනීය බලශක්තියෙන් නිෂ්පාදනය කිරීම තමයි අපේ රටේ ජාතික ඉලක්කය
மொத்த மின் உற்பத்தியில் 70% மீள்புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தியை மேற்கொள்வதை நம் நாட்டின் தேசிய இலக்காக கொண்டிருக்கின்றோம்.
කරනවා. පුනර්ජනනීය බලශක්තියේ උත්පාදනයේදී සුළං
அதற்கமைய நாங்கள் செயற்படுகின்றோம். மீள்புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தியின் போது காற்றாலை மின் உற்பத்தியும் மிகவும் முக்கியமானது.
දැනට හඳුනාගෙන තිබෙන සුළං බලශක්තිය නිපදවීම සඳහා ප්‍රභවයක් සහිත ස්ථානයක් විදිහට මන්නාරම දූපතේ මේ මන්නාරම ආශ්‍රය ආරක්ෂා මන්නාරම මේ තිබෙනවා.
காற்றாலை மின் உற்பத்திக்கு பொருத்தமான இடமாக மன்னார் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆகவே அந்த பிரதேசங்களில் 3 திட்டங்களை ஆரம்பிக்க முன்மொழியப்பட்டது. 2021ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட காற்றாலை மின் உற்பத்தியில் 100 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக 70 மெகாவாட் மின் உற்பத்திக்கான 2 காற்றாலை திட்டங்களை நிறுவுவதற்கும் எதிர்பார்க்கின்றோம். இந்த டிசம்பர் மாதமும் அடுத்த வருடம் டிசம்பர் மாதமும் ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம். இது தொடர்பில் பொதுமக்களின் எதிர்ப்புகள் எழும்பியது. அவற்றை கவனத்தில் கொண்டோம். ஒரு பக்கம் மீள்புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தியை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு எல்லா இடங்களிலும் எதிர்ப்புகள் இல்லை. பொருத்தமான இடங்களை அடையாளம் காணும் போது சில எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. அவற்றையும் கவனத்தில் கொண்டோம். ஆகவே இதனாலேயே இந்த மின் உற்பத்தி திட்டத்திற்கு மேலதிகமாக மன்னாரை அண்மித்த பகுதிகளில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் அமைப்பதை இடைநிறுத்தியுள்ளோம். மக்களின் விருப்பமில்லாமல் இதற்கு பின்னர் மன்னாரை அண்மித்த பகுதிகளில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை அமைக்க வேண்டாம் என ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார்.
සැලකිල්ලට අරගෙන සහ ජනතාවේ කැමැත්තකින් තොරව ඒ ප්‍රදේශවල මේ තුනට අමතරව යළිත් වතාවක් ව්‍යාපෘති ආරම්භ නොකරන්න තමයි ජනාධිපති උපදෙස් දීලා තියෙන්නේ.
இதனிடையே மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், கொழும்பிலிருந்து வருகை தந்த வலுசக்தி அமைச்சின் மேலதிக செயலாளர், இலங்கை மின்சார சபையின் பிரதி முகாமையாளர், கிராம பிரதிநிதிகள், மன்னார் பிரஜைகள் குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
கிராமங்கள் தோறும் கிராம மட்ட குழுக்களை அமைத்து இந்த எதிர்காலத்திலே இந்த திட்டங்களை இந்த மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையிலே வினைத்திறனான முறையிலே சிறப்பான முறையில் கொண்டு போவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவிருக்கிறது.
இந்த அடிப்படையில் இங்கே கலந்து கொண்ட இலங்கை மின்சார சபையிலிருந்து கலந்து கொண்ட பிரதிநிதிகளும் மின்சக்தி அமைச்சிலிருந்து கலந்து கொண்ட மேலதிக செயலாளர் உட்பட்ட பிரதிநிதிகளும் இந்த பொதுமக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை நிவர்த்தி செய்வதிலே மிகவும் அக்கறையுடன் இருப்பதும் அறியப்பட்டிருக்கிறது.
மன்னார் மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் காற்றாலை விவகாரம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது.
අපි දන්නවා මන්නාරම් දිස්ත්‍රික්කය තුල පසුගිය කාලය තුලත් සහ සුළං බලාගාර මගින් කටයුතු සඳහා කටයුතු සහ අදාළ සමාගම් එක්ක ගිවිසුම්ගත වෙලා තියෙනවා.
முசலி பிரதேசத்திற்குள் தற்பொழுது சில தனியார் நிறுவனங்கள் நிர்மாண பணிகளை முன்னெடுத்து செல்கின்றன. இந்த பிரதேச மக்களின் பக்கத்திலிருந்து சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த மக்களின் அடிப்படை வசதிகளை கட்டியெழுப்புவதற்கு இந்த நிறுவனங்கள் பெறும் லாபத்தில் ஒரு சிறிய தொகையை ஒதுக்கி அந்த பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கு, கல்வியை மேம்படுத்துவதற்கு ஒத்துழைக்குமாறு கோரிக்கைகள் சில எனக்கு முன்வைக்கப்பட்டன.
ඒ අනුව විශේෂයෙන් ගත්තොත් එහෙම මම හිතන්නේ නගරයේ තුල මේ වෙනකොට යම්කිසි ඉදිකිරීම් ප්‍රමාණයක් සීමා සහිතව ඉදිකිරීම සඳහා එකතා වෙලා තියෙනවා. ඊට අමතරව ගත්තොත් මුසලි ප්‍රදේශයේ තුල මේ වෙනකොට පෞද්ගලික සමාගම් කිහිපයක් ඉදිකිරීම් කටයුතු කරගෙන යනවා වින්ඩ් පවර් සඳහා.
அதற்கமைய மன்னார் மாவட்டத்திற்குள் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுக்கும் நிறுவனங்கள் அவர்கள் பெறும் லாபத்தில் ஒரு தொகையை இந்த மாவட்டத்தின் அடிப்படை வசதிகளை கட்டியெழுப்புவதற்காக வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
එහිදී ගත්තොත් කැමැත්ත ප්‍රකාශ.